வணக்கம், இது உங்க Tamil Trends. குழந்தைகளின் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் வழிகள். இன்னும் நீங்க இந்த Tamil Trends channel subscribe பண்ணலனா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. ஞாபக சக்தியை அதிகரிக்க இந்த வழிமுறைகளை கையாண்டால் குழந்தைகளின் ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு அவர்கள் சுறுசுறுப்போடும் இருப்பார்கள். பெற்றோர்கள் குழந்தைகளிடம் எதையும் முழு கவனத்தோடு தாய்மொழியிலேயே சிந்திக்க வேண்டும். அதுவே எளிதில் புரிந்து மனதில் பதியும். ஒரு வரி புரிய ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்லை, ஆனால் எதையும் புரியாமல் படிக்கக்கூடாது என்று சொல்லி பழக்க வேண்டும். எப்போதும் குழந்தைகளுக்கு படித்தவுடன் எழுதி பார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதிலும் படங்களுடன் கூடிய தகவல்கள் மனதில் பதியும். எனவே படிப்பில் சற்று மந்தமாக இருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த முறையை அவசியம் பின்பற்றினால் மிகவும் நல்லது. உங்கள் குழந்தைகளை குறைந்தது எட்டு மணி நேரமாவது தூங்க வைக்க வேண்டும். மேலும் இரவில் சீக்கிரம் தூங்கி அதிகாலையில் எழுந்து படிக்கும் பழக்கத்தை பின்பற்ற வைக்க வேண்டும். குழந்தைகளுக்கு மாவுச்சத்து உள்ள உணவுகளை விட புரதச்சத்து நிறைந்த எளிதில் செரிமானமாகும் உணவை கொடுப்பது நல்லது. ஏனெனில் மாவுச்சத்துள்ள உணவுகள் மந்த நிலையை ஏற்படுத்தும். வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு சரியான நேரத்திற்கு தூங்க செல்வது மூளைக்கு போதிய ஓய்வை கொடுத்து நினைவு திறன் சிறப்பாக செயல்பட துணை செய்யும். சரிவிகித உணவு எடுத்துக்கொள்வதும் மூளை சிறப்பாக செயல்பட துணை செய்யும். மூளைக்கு அவசியமான ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் உள்ளிட்ட சத்து பொருட்கள் நிரம்பிய உணவுகளை உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியம். ஞாபக சக்திக்கு காரணமாக இருப்பது மூளை. அந்த மூளையை சுறுசுறுப்பாக இயக்கும் பொருட்களை உணவில் சேர்த்து கொண்டால் மூளை சுறுசுறுப்பாக இயங்கி எப்போதைய நிகழ்வையும் எளிதாக நினைவுக்கு கொண்டு வந்துவிடும். உடல் எடையை கட்டுக்குள் வைப்பதாக கருதி உணவை குறைத்தால் அது மூளை இயக்கத்தை தடை செய்து ஞாபக சக்தி குறைவை ஏற்படுத்தலாம். ஆகவே இத்தகைய பழக்கத்தை குழந்தைகளுக்கு வரவழைத்தால் அவர்களின் ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு அவர்கள் சுறுசுறுப்போடும் இருப்பார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.